ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பால்கோவா செய்ய போகிறோம். ரெண்டே பொருளை வச்சு பால்கோவா செய்ய போகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் டேஸ்ட்டில் அதே பால்கோவா நம்ம செய்ய போகிறோம். இரநூறு கிராம் சர்க்கரை, ரெண்டு லிட்ரு பால் எடுத்திருக்கேன். நான் பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பாக்கெட் பால் வேணாலும் எடுத்துங்க, ஃபுல் க்ரீம் எடுத்துங்க பாக்கெட் பால் எடுத்தால். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சாச்சு. நல்லா அடிக்கனமான பாத்திரம் தான் நம்ம வச்சுக்கணும். இப்போ ரெண்டு லிட்ரு பாலை நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம பாலை ஊற்றிக்கிட்டாச்சு. பால் பொங்கி பொங்கி மேலே வரும். நம்ம கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். பால் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட விட வேணாம். அகலமான கடாய் வச்சுக்கோங்க, அடிக்கனமாக இருக்கணும். நமக்கு சீனியும் பாலும் இருந்தாவே போதும். நல்லா டேஸ்ட்டாக ஒரு பால்கோவா நம்ம செய்யலாம். ஆனால் நம்ம பாலை கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது. கிண்டிக்கிட்டே நிற்கணும் பக்கத்துலேயே நின்று. நமக்கு பால் பொங்கி லைட்டாக பொங்கி நுரக்கூடி வரையிலே நம்ம சிம்மில் வச்சுக்கிறணும். இல்லாட்டி எல்லா பாலும் பொங்கி கீழே ஊற்றிடும். அப்பத்துலேருந்தே நம்ம சிம்மில் வச்சு தான் கிண்டிக்கணும். இப்போ லைட்டாக நமக்கு பொங்கி வரட்டும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நுரக்கூடி மேலே ஆடை வரும். நம்ம அப்போவே சிம்மில் வச்சுக்கிறணும், இல்லாட்டி பொங்கி எல்லா பாலும் ஊற்றிடும். நம்ம கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும், கீழே அடி பிடிச்சிரும். நல்லா பால் வற்றி வரணும். நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். நல்லா ஆடை இந்த மாதிரி கிண்டி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி சைடில் பிடிக்காம ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் நல்லா வற்றட்டும். இப்போ மீடியமில் வச்சுக்குவோம். பொங்க போயில ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கணும். இப்போ நமக்கு பால் கொதிச்சுட்ருக்கு. இப்போ மீடியமில் வச்சுக்கோங்க. கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். பால் பக்கத்துலேயே நிற்கணும். இன்னும் கொஞ்சம் வற்றட்டும் பால். இவ்வளோ ஊற்றிருந்தா இப்போ இவ்வளோ குறைஞ்சிருக்கு. சைடில் பிடிக்காம கிண்டிக்கிட்டே வாங்க.
நமக்கு பால் நல்லா வத்துது. கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். மேலே ஆடை வந்துக்கிட்டே இருக்கும், குருணை குருணையாக இருக்கும். இந்த மாதிரி திரண்டு வந்த மாதிரி நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் பால் வத்தட்டும், நம்ம சர்க்கரை போட்டுக்கணும். பால் நமக்கு வற்றி வந்துட்டுருக்கு, பாதி வத்திருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டுக்குவோம். இரநூறு சர்க்கரை வச்சுருக்கோம், போட்டுக்குவோம். சர்க்கரை போட்டதுக்கப்புறமே நம்ம நல்லா கிண்டணும். ஏன்னா அடியில் அந்த சர்க்கரை உட்காந்துரும், பிடிச்ச மாதிரி ஆயிரும். நம்ம இன்னுமே கை விடாமல் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். மீடியமில் வச்சுக்கோங்க. நமக்கு திரண்டு வந்துடும், ரவை மாதிரி வரும். கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சைடுலையும் பிடிச்சிக்கும், அதையும் நம்ம எடுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆடை வந்துக்கிட்டே இருக்கும், சைடுலையும் பிடிக்கும், நம்ம எடுத்து விட்டணும். இந்த மாதிரி சைடில் பிடிச்சாலாம் எடுத்து விட்டுட்டு தான் இருக்கணும். பால் நல்லா கொதிக்குது. நல்லா வத்துனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம சர்க்கரை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி திரி திரியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பொங்கும், கொதிச்சு பொங்கிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி நுர நுறையாக வரும். நம்ம கொதிச்சு இந்த மாதிரி பொங்கிக்கிட்டே தான் வரும். நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கைவிடாமல் கிண்டுங்க. நமக்கு இந்த க்ரீம் பக்குவத்தில் வந்திருக்கு, க்ரீம் மாதிரி இருக்கும். இப்படி வந்துட்டாவே நமக்கு பால்கோவா ரெடியாக போகுதுன்னு அர்த்தம். கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த க்ரீம் பக்குவம் நமக்கு நல்ல பதம். இப்போ நம்ம மீடியம்லேயே வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பால்கோவா ரெடி ஆயிரும், நான் காட்டுறேன். நல்லா கெட்டி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு பால்கோவா ரெடி ஆயிரும். பாருங்க, நமக்கு பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், அடியிலே பிடிக்கலாம். இந்த மாதிரி அடியில் பிடிக்கக்கூடாது. அப்படின்னாதே நமக்கு பக்குவம் கரெக்டு. இந்த பக்குவத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ பிளேட்டில் கொட்டிக்கலாம். ரெண்டு லிட்டருக்கு நமக்கு இப்போ அரை கிலோ பால்கோவா வந்திருக்கு. நம்ம இரநூறு சர்க்கரை சேர்த்தோம் ரெண்டு லிட்டருக்கு. அரை லிட்டருக்கு நூறு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மியாக சேர்த்தாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக தான் வரும். சர்க்கரை கூட சேர்த்தோம்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், நமக்கு திகட்டும். ஆனால் இரநூறு சர்க்கரை கரெக்டு. அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பால்கோவா செஞ்சு முடிக்க ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம பெரிய அடுப்பில் நம்ம பெரிய பாத்திரம் வச்சு செஞ்சோம்னா சீக்கிரம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். எதுவுமே சேர்க்கல, பாலும் சீனியும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ரெண்டே பொருளை வச்சு நம்மளே வீட்டில் பால்கோவா சூப்பராக தயார் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம சூடாக கிண்ணத்தில் மாற்றிருக்கோம். நமக்கு ஆறுனுச்சுன்னா இன்னும் நல்லா வந்துடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends.